நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு Aadi Sale, தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
உங்களுடைய மாநிலத்தோட பேரை குறிப்பிடலைங்கிறதுனால உங்களுக்கு திட்டமே அனௌன்ஸ் பண்ணல, உங்களுக்கு பட்ஜெட்ல இருந்து ஒரு ரூபா கூட வராது அப்படிங்கிறது நீங்க முடிவெடுத்துட முடியுமா? இதுக்கு முன்னாடி congress எத்தனை வருடங்கள் ஆட்சியில இருந்தாங்க, எத்தனை பட்ஜெட்டுகள் தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க, ஒவ்வொரு பட்ஜெட்லயும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களோட பெயர்களையும் அவங்க வந்து பயன்படுத்தினாங்களா? இது வந்து வேணும்னே பழி சுமத்துற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டா உங்களுக்கு எல்லாம் தெரியலையான்னு கேக்குறாங்க.
தங்களுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு இவர்கள் ஆளுகிற மாநிலங்களுக்கான பட்ஜெட், தங்கள் கருத்துக்கு உடன்படாதவர்களை, தங்களுக்கு வாக்களிக்காதவர்களை பழி வாங்குவதற்கான பட்ஜெட்டை அவர்கள் நடத்தியிருக்காங்க.
48 லட்சம் கோடி ஒட்டுமொத்த பட்ஜெட்டுடைய நிதி ஒதுக்கி இருக்கிறதுங்கிறது. இங்கே வந்து இந்த 15,000 கோடி 26,000 கோடிங்கிறது இந்த 48 லட்சம் கோடியில வந்து ஒரு 1% இருக்குமா? அதை வச்சுக்கிட்டு andhraவுக்கும் bihar உக்குமான பட்ஜெட்னு நீங்க எப்படி சொல்லுவீங்க?
சொந்த கால்கள் இல்லாத அரசாங்கம், அவர்களுக்கு ஒரு செயற்கை காலாக சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் இருக்கிறாங்க. இந்த செயற்கை கால்களின் வழியாக நடக்க வேண்டும் என்பதற்காக ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய நிதியை குறிப்பிட்ட மாநிலங்களுக்கு நீங்கள் கொடுத்ததன் மூலமாக மற்ற மாநிலங்களை நீங்கள் வஞ்சித்திருக்கிறீர்கள்.
அப்படி ஃபேவர் பண்ணியிருந்தா பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் அடுத்து வந்து இப்போ அடுத்த அக்டோபர் நவம்பர்ல வந்து சட்டப்பேரவை தேர்தல் வரப்போகுது மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் மாதிரியான மாநிலங்களுக்கு. அப்போ அதுல நம்ம ஜெயிக்கணும்னா அதுக்கு டார்கெட் பண்ணி அவங்களுக்கு வந்து அவங்க ஃபண்ட் அலோகேட் பண்ணிருக்கலாமே, அதெல்லாம் பண்ணலையே. அப்போ வந்து அரசியலுக்கான ஒரு பட்ஜெட் வந்து நமக்கு சொல்லிட முடியாதுல்ல பொத்தாம் பொதுவா.
எல்லா இடத்துலையும் காற்று வந்து பரவி இருக்கிறது. பஞ்சரான சைக்கிளுக்கு காற்று அடிச்சா தாங்க ஓடும். உலகம் முழுக்க காற்று இருக்குங்க அப்படின்னு சொன்னா நான் சைக்கிளை உருட்டிட்டு தான் போகணும். இது எப்படி தீர்வா இருக்க முடியும்? தமிழ்நாடு பாஜகவிற்கு ஒரு சமாதியை கட்டிவிட்டார்கள் நான் சொல்றேன். கமலாலயத்திற்கு ஒரு பூட்டு போட்டதற்கு சமம் இந்த நிதிநிலை அறிக்கை. நீங்கள் ஒரு நாளும் தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய முடியாது. மீண்டும் நோட்டாவுக்கு கீழே பாஜக போகுதா இல்லையான்னு மட்டும் நீங்க பாருங்க. நீங்கள் இப்பொழுது சதவீதம் வந்துட்டோம், அது வந்துட்டோம், இது வந்துட்டோம் சொன்னீங்கல்ல, மீண்டும் பாஜகவிற்கு தமிழர்கள் சாவு பண்ணி அடிப்பார்கள்.
வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார். நேற்று நிதிநிலை அறிக்கை, அதாவது மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. நிதியமைச்சராக nirmalaseetharaman தாக்கல் செஞ்ச 7வது பட்ஜெட்ங்கிறதுனால மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இருந்தது. ஆனா தாக்கல் செஞ்சதுக்கு பிறகு கடுமையான விமர்சனங்கள் அந்த பட்ஜெட் மேல எழுந்தது. இது andhra மற்றும் bihar உக்கான பட்ஜெட் தான், இது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான ஒரு பட்ஜெட்டா தெரியல. ஏன்னா andhraவுக்கு 15,000 கோடி, இவங்களுக்கு bihar உக்கு 26,000 கோடினா அவங்களுக்கு மட்டும்தான் நிதி ஒதுக்கியிருக்காங்கன்னு. இன்னைக்கு ராஜ்யசபால பேசின நிதியமைச்சர் nirmalaseetharaman எல்லா குற்றச்சாட்டுகளுக்கும் பதில் சொல்ற விதமா நிறைய விஷயங்களை பேசியிருக்காங்க. உங்களுடைய மாநிலத்தோட பேரை குறிப்பிடலைங்கிறதுனால உங்களுக்கு திட்டமே அனௌன்ஸ் பண்ணல, உங்களுக்கு பட்ஜெட்ல இருந்து ஒரு ரூபா கூட வராது அப்படிங்கிறது நீங்க முடிவெடுத்துட முடியுமா? இதுக்கு முன்னாடி congress எத்தனை வருடங்கள் ஆட்சியில இருந்தாங்க, எத்தனை பட்ஜெட்டுகள் தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க, ஒவ்வொரு பட்ஜெட்லயும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களோட பெயர்களையும் அவங்க வந்து பயன்படுத்தினாங்களா? இது வந்து வேணும்னே பழி சுமத்துற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டா உங்களுக்கு எல்லாம் தெரியலையான்னு கேக்குறாங்க.
nirmalaseetharaman அவர்கள் வந்து நேற்று வாசித்த அந்த பட்ஜெட் என்பது, இந்த கட்சி கூட்டங்கள் எல்லாம் என்ன செய்வாங்கன்னா கட்சிக்கு நிதி கொடுப்பாங்க. நிறையா பேர் நிதி அளிப்புக்காக வேண்டி என்ன செய்வாங்கன்னா கட்சி நிதியாக வந்து நான் இத்தனை லட்சம் கொடுக்குறேன், இத்தனை லட்சம் கொடுக்குறேன்பாங்க. அது மாதிரி ஒரு கட்சி கூட்டத்தில் நடத்துக்கிற நிதியளிப்பு மாதிரி தங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு இவர்கள் ஆளுகிற மாநிலங்களுக்கான பட்ஜெட் அப்படிங்கிறது எப்படி வந்து அப்போ இந்தியாவிலே மொத்தம் 2 மாநிலங்கள் தான் இருக்கிறதா என்று சந்தேகப்படுகிற அளவிற்கு அந்த பட்ஜெட்டை வந்து அவர்கள் வந்து தாக்கல் செய்கிறாங்க. கேட்டால் அதுக்கு வந்து பாஜக வந்து சொல்கிற சால்ஜாப்லாம் வந்து என்னென்னா, andhra பிரதேசத்துக்கு வந்து தலைநகர் உருவாக்குவதற்காக கொடுத்தோம். ஏற்கனவே பல கோரிக்கைகளை வந்து பல மாநிலங்கள் வந்து வைத்திருக்கிறது. தமிழ்நாடு வந்து என்ன சொன்னால் மெட்ரோ திட்டத்தினுடைய விரிவாக்கம் வந்து கோயம்புத்தூரில் வந்து விரிவாக்கம் செய்யப்பட வேண்டும், மதுரையில் வந்து மெட்ரோ திட்டம் வந்து விரிவாக்கம் செய்யப்பட வேண்டும். இங்கேயே பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கத்திற்கு வந்து மெட்ரோ ரயில் இருந்தால் அந்த பயணம் வந்து ரொம்ப வந்து ஒரு இடைஞ்சல் இல்லாமல் இருக்கும். வெளியூர் பயணம் போகிறவர்களுக்கு அது ஒரு பெரிய துயரமான அனுபவமாக மாறிவிட்டது. இதற்கெல்லாம் மெட்ரோ பணி செய்ய மெட்ரோ வந்து நீட்டிக்கப்பட வேண்டும் என்கிற பல கோரிக்கைகள் இருக்கிறது. ரயில்வேக்காக எதுவுமே வந்து அறிவிக்கப்படவே இல்லை. அது மட்டுமல்ல, நம்ம மாநிலம் மட்டும் கிடையாது, கர்நாடகாவுக்கு கிடையாது, பக்கத்து மாநிலங்களுக்கு கிடையாது, கேரளாவுக்கு கிடையாது. அதை விட ஆச்சரியமான விஷயம், அவர்கள் யாரையெல்லாம் எதிர்கட்சியாக கருதுறாங்கிறதுல ரொம்ப முக்கியமான விஷயம், உத்தரப்பிரதேசத்துக்கும் கிடையாது. ஏன்னா உத்தரப்பிரதேசம் தானே மெஜாரிட்டியை காலி பண்ணி விட்டாங்க. அங்கே ஒரு 33 MP ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் அந்த மாநிலத்திற்குமே பாரபட்சம் காட்டப்பட்டிருக்கிறது. அப்ப இவர்களுடைய இவ்வளவு வெளிப்படையாக அவர்கள் வந்து பாரபட்சம் காட்டுகிறார்கள் என்பது இவர்கள் ஒட்டுமொத்த இந்தியாவையும் வந்து ஒரே பார்வையில், அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் என்பவர் அவரை தேர்வு செய்த கட்சிக்காரர்களுக்கு மட்டுமான தலைவர் அல்ல, ஒட்டுமொத்த அவரை வந்து ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கும் அவருக்கு வாக்களிக்காதவர்களுக்கும் சேர்த்துதான் ஆட்சி. ஆட்சி வேற, கட்சி வேற. கட்சி என்பது தன்னை நம்புகிறவர்களுக்கு மட்டுமானது, ஆட்சி என்பது நம்புகிறவர்களுக்கு மட்டுமல்ல, உங்களை நம்பாதவர்களுக்கும் சேர்த்து அவர்களுடைய நலன்களை வந்து பாதுகாப்பது தான் ஆட்சியினுடைய அடிப்படை. இவங்க வந்து கட்சிக்காரர்களை போல நடந்து கொள்கிறாங்க, கூட்டணிக்கான ஒரு விஷயத்தை செய்கிறாங்களே தவிர மற்றவர்களுக்கு பாரபட்சம் காட்டுறாங்க. அப்படிங்கிறப்ப ரொம்ப ஒரு மோசமான முன்னுதாரணம். அவங்க எதுக்கு எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா congress ஐ முன்னுதாரணமாக காட்டுறாங்க. அப்போ congress இன் பாதையில் பாஜக பயணிக்கிறது, எங்களுக்கு வேறு மாற்றுப்பாதை இல்லைன்னு சொல்றீங்களா? எப்படி இப்படி தொடர்ந்து வந்து எந்த குற்றச்சாட்டை சொன்னாலும் சரி, நீ ஏன் வந்து செம்பு திருடின அப்படின்னு கேட்டால் நீ ஏன் அண்டா திருடின, இதே தான் நான் செம்பு திருடலைன்னு சொல்றதே இல்லை, பதிலாக வர்றதே கிடையாது. நான் அண்டா திருடலை இல்லை, பாருங்க அவன் வந்து அண்டா திருடினா, இதையே தான் சொல்றாங்க. congress ஐ முன்னுதாரணமாக காட்டி இவர்கள் தப்பித்துக் கொள்கிறார்களே தவிர, அப்புறம் பாருங்க பிரதமருடைய அந்த வீடு வழங்குற திட்டம், அதுக்கெல்லாம் எந்த நிதியுமே கிடையாது. அது மாநில அரசினுடைய சுமையை வந்து கூட்ட போகிறது. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கான வரி சலுகையை பூரா பண்ணிட்டு சிறு தொழில் குறுந்தொழில்களை பூரா கைவிட்டாங்க. ஏற்கனவே சிறு தொழில் நடத்துகிறவன் குறுந்தொழில் நடத்துகிறவன்லாம் வந்து மிகவும் மோசமான நிலைக்கு தற்கொலைக்கு தூண்டப்படக்கூடிய அளவிற்கு இப்போ பல பேர் நிதி சுமையில் இருக்கான்.
இப்போ திருப்பூருக்கு முன்னாடிலாம் என்ன செய்வான்னா, தென் மாவட்டத்துக்காரன் வந்து பிழைப்பு சரியில்லை அப்படின்னா திருப்பூருக்கு பனியன் கம்பெனிக்கு வேலைக்கு போனால் பொழைச்சிக்கலாம் அப்படின்னு போவான். இப்போ திருப்பூர்காரனும் வெளியூருக்கு போயிட்டு இருக்கான், எங்கேயாவது பிழைக்க போகலாம் அப்படின்னு. ஏன்னா திருப்பூர் பனியன் ஏற்றுமதி ஆனது போய் பங்களாதேஷ்ல இருந்து டிஷர்ட் அவங்க இறக்குமதி பண்றாங்க. இப்போ எப்படி பாருங்க, நம்ம நாட்டு தொழிலை வந்து மேம்படுத்துவதற்கு பதிலாக அதே மாதிரி பாருங்க, பட்டாசு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிவகாசி பட்டாசு பூராமே இப்போ சீன பட்டாசா மாத்திட்டாங்க. அப்ப எல்லாவற்றிலும் இவர்கள் இறக்குமதி செய்கிறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய தொழில்களை இவங்க ஏற்கனவே நாசமாக்கிட்டாங்க. மீண்டும் நாசமாக்குவதற்கான ஒரு நிதிநிலை அறிக்கை அவங்க சொன்னாங்க. அப்புறம் இந்த தமிழ் நாங்கள் வந்து இந்த வள்ளுவரை குறித்து பேசுவோம், அவர் தான் வந்து பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல்னு சொன்னார் அப்படி நம்மளிக்கு கிமிலிக்குன்னு ஒன்று சொல்லுவாங்க வழக்கமாக, அதை கைவிட்டாங்க இந்த முறை.
ம்.
அப்போ ஏதோ ஒரு தமிழை காப்பாற்றுறதுக்கு அவதாரம் எடுத்திருக்கிறாரு, தமிழ்நாட்டுக்கு வந்து தான் அவர் ஓய்வு எடுக்கிறாரு, விவேகானந்தர் பாறையவே உத்து உத்து பார்த்தாரு, என்னென்னமோ சீன் போட்டாங்கல்ல.
ம்.
எல்லாத்துக்கும் வந்து இந்த பட்ஜெட் தாக்கல் பண்ணுறது மூலமாக தமிழ் என்பது அவர்களுக்கு அவர்கள் ஒரு வேடமணிந்து, அதாவது பெரிய புராணத்தில் என்ன செய்வான்னா, ஒருவனை கொலை செய்வதற்கு, ஒரு மன்னனை கொலை செய்வதற்கு சிவபக்தன் வேடமணிந்து போய் கொலை செஞ்சான் அப்படின்னு ஒரு பெரிய புராணத்தில் ஒரு கதை உண்டு.
ம்.
அப்போ தான் கொல்ல முடியும் அவனை, இல்லாட்டா உள்ளே விட மாட்டாங்க அப்படின்னு. அது மாதிரி இவர்கள் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, இந்த மொழியை வந்து ஒரு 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 வேடத்தை போல அணிந்து கொண்டு பேசிய பேச்சு எல்லாமே அபத்தமானது என்பதை இவர்கள் நிரூபித்திருக்கிறார்.
அதாவது தமிழை வந்து முன்மொழிந்து இல்லைன்னா அது ஒரு உதாரணமா எடுத்துக்காட்டி பேசினாலும் வெறும் எடுத்துக்காட்டுக்கு மட்டும்தான் தமிழை வச்சு அவங்க நாடகம் ஆடுறாங்கன்னு சொல்றீங்க. அப்படி பேசவே இல்லைனாலும் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லிக்கிட்டு இருந்த தமிழை கூட இந்த முறை சொல்லலையேன்னு சொல்றீங்க. அப்ப என்னதான் பண்றது?
அதாங்க, அதாவதுங்க, நாடகத்தில் நடிப்பவர்கள் வேஷத்தை கலைத்து விடுவார்கள்.
ம்.
நாடக மேடை அப்படியே தான் இருக்கும். அவர்கள் வேஷம் கலைந்ததுனால நம்ம சுட்டி காட்டுறோம். ஏன் கடந்த காலத்தில் பேசினீர்கள், ஏன் இப்ப பேசல, ரெண்டுக்குமான இடைவெளி என்ன? உங்கள் நாடகம் கலைந்து விட்டது, உங்கள் வேடம் கலைந்து விட்டது, அதை தான் நம்ம சுட்டி காட்டுறோம்.
ம்.
அப்ப நீங்கள் தமிழர்கள் மீது ஒரு நாளும் பற்று கொண்டவர்கள் அல்ல, இந்த மொழியின் மீது நீங்கள் பற்று கொண்டவர்கள் அல்ல. நான் ஒரு தமிழனாக பிறக்காமல் போய்விட்டேனே என்பதற்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன் அப்படின்னு மோடி சொன்னார். எதுக்கு?
ம்.
நாங்கள் வெள்ள நிவாரணத்தில் வந்து கழுத்து வரைக்கும் நீந்துறப்ப நீங்கள் வேடிக்கை பார்க்கறதுக்கா? 37,000 கோடி நிதியை விடுவிக்கணும். நீங்கள் வெறும் 200 சொச்சம் கோடியை வந்து 287 கோடியை மட்டுமே கொடுத்துட்டு இன்னைக்கு வரைக்கும் எந்த விதமான பதிலும் இல்லை. கேட்டால் பீகாரில் அடிக்கடி வெள்ளம் வருதுங்கிறீங்க. அப்போ பீகார்காரனுக்கு வந்து வெள்ள நிவாரணம் உண்டு, தமிழனாக பிறந்தால் அவன் வெள்ளத்திலே அடித்து சாக வேண்டியதான், அவனுடைய இழப்பீட்டை நாங்கள் தரமாட்டோம் என்று சொல்வது.
ம். ம்.
அப்போ என்னுடைய தலைக்கு என்னுடைய என்கிட்ட எதுக்கு வரி வாங்குறேன்? நான் என்ன கேட்குறேன்னா, தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்யாத மத்திய அரசாங்கம் தமிழர்கள் மீது நீங்கள் ஏன் விதி விதிக்க, நீங்கள் ஏன் வரி விதிக்கிறீங்க?
ம்.
நாங்கள் கட்டப்பொம்மை மாதிரி கேட்கணுமா? எதற்கு கேட்கிறாய் கிறிஸ்தின்ற நாங்கள் கேட்கணுமா? ஜிஎஸ்டி எதுக்கு வாங்குறீங்க? எங்கள்கிட்ட எதற்கு வரி போடுறீங்க? அப்போ தமிழ்நாட்டை நீங்கள் பாலைவனமாக மாற்ற வேண்டும் என்கிற உங்களுடைய உள்ளார்ந்த வந்து ஒரு வெறி வந்து வெளிப்படுது.
தங்கள் கருத்துக்கு உடன்படாதவர்களை, தங்களுக்கு வாக்களிக்காதவர்களை பழி வாங்குவதற்கான பட்ஜெட்டை அவர்கள் நடத்தியிருக்காங்க.
48 லட்சம் கோடி ஒட்டுமொத்த பட்ஜெட்டுடைய நிதி ஒதுக்கி இருக்கிறதுங்கிறது. இங்கே வந்து இந்த 15,000 கோடி 26,000 கோடிங்கிறது இந்த 48 லட்சம் கோடியில வந்து ஒரு 1% இருக்குமா? அதை வச்சுக்கிட்டு andhraவுக்கும் bihar உக்குமான பட்ஜெட்னு நீங்க எப்படி சொல்லுவீங்க? அப்ப மத்த இவ்வளோ லட்சம் கோடியைக்கும் எல்லா மாநிலங்களுக்கும் தானே பகிர்ந்து கொடுத்துருக்கோம். இவங்க ஒரு நாளை வந்து மேற்கோள் காட்டி இப்படி சொன்னதுனால மட்டுமே வந்து இவங்களுக்கான பட்ஜெட்னு ஆயிடாதுன்னு சொல்றாங்க. அப்போ 1% நிதி கூட அவங்களுக்கு ஒதுக்காதப்ப நீங்க எப்படி andhraவுக்கும் bihar உக்குமான பட்ஜெட்னு சொல்ல முடியும்?
இப்படி சமாளிப்பதற்கு அவர்கள் சொல்லுகிறார்களே தவிர பொதுவான பட்ஜெட் அப்படின்னு பல விஷயங்கள் இருக்கு. இப்போ கல்விக்காக நிதி ஒதுக்குவது அப்படின்னு பல விஷயங்கள் இருக்கிறது. அப்போ அது வந்து எல்லாத்துக்கும் தானே வரும் அப்படிங்கிற ஒரு சமாளிப்பை அவர்கள் முன்வைக்கிறாங்க. சரி, அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுடைய வாதத்தை நாம் ஏற்றுக்கொண்டா bihar உக்கு andhraவுக்கு ஏன் இவ்வளவு கோடிகளை வந்து அப்போ அதுவும் பொதுவாகவே அறிவிச்சிருக்கலாமே, அந்த பெயரை சொல்லாமலே அறிவிச்சிருக்கலாமே. அங்கு மட்டும் ஏன் நீங்கள் ஸ்பெஷல் எஃபெக்ட் கொடுக்குறீங்களே, என்ன காரணம்? அப்போ அது இந்தியாவில் சேரலையா என்ன? நான் என்ன கேட்கறேன்னா உங்க லாஜிக் படியே நான் திரும்ப கேட்கிறேன். நீங்க அந்த கேள்வியை முன்வைத்ததனுடைய அடிப்படையில் நான் திரும்ப கேட்கிறேன். அப்ப ஏன் நீங்க andhraவுக்கு என்று இவ்வளவு நிதியை கொடுக்குறீங்க, எதற்கு நீங்க bihar உக்கு என்று நிதி? அப்ப கூட்டணி கலைந்து விடக்கூடாது என்பதற்காக மத்திய அரசாங்கத்தினுடைய நிதியை நீங்கள் பயன்படுத்துவது என்பது என்ன வகையான ஜனநாயகத்தில் வந்து ஒரு விஷயமாக இருக்க முடியும்? இது ஒரு ஜனநாயகமாக எப்படி இருக்க முடியும்? நீங்கள் வேறொரு பார்வை, தமிழனுக்கென்று ஒரு பார்வை, வேற நமக்கு வாக்களிக்காத மாநிலங்களாக இருக்கக்கூடிய கேரளாவுக்கென்று ஒரு பார்வை, கர்நாடகத்துக்குன்னு ஒரு பார்வை, நான் தன்னோடு முரண்பட்டு இருக்கக்கூடியவராக இருந்தாலும் ஒரே கட்சியாக இருந்தாலும் நீங்கள் வந்து உத்தரப்பிரதேசத்துக்கு ஒரு பார்வை. நான் உத்தரப்பிரதேசத்துக்கும் சேர்த்து பேசுகிறேன், நான் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல.
பாஜக ஆளாத நிறைய பாஜக ஆளக்கூடிய நிறைய மாநிலங்களுக்கே அறிவிக்கலையே அவங்க.
அதாவதுங்க, எனக்கு பசிக்குது சோறு போடணும்னு சொன்னால் நீ மட்டுமா பட்டினியாக கிடக்க, எல்லாரும் தானே பட்டினியாக கிடக்க, இவர் இந்த பக்கத்துலேயும் ரெண்டு பேர் பட்டினியாக கிடக்க பாருன்னு சொல்றது இது எப்படி தீர்வாக இருக்க முடியும்? இதுக்கு எதுக்கு ஒரு அரசாங்கம் நான் கேட்குறேன். இதை சொல்வது எப்படி சரியாக இருக்க முடியும்?
அப்ப அவங்களுக்கு மட்டும் அவங்க ஃபேவர் பண்ணிக்கல. அப்படி ஃபேவர் பண்ணியிருந்தா பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் அடுத்து வந்து இப்போ அடுத்து அக்டோபர் நவம்பர்ல வந்து சட்டப்பேரவை தேர்தல் வரப்போகுது மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் மாதிரியான மாநிலங்களுக்கு. அப்போ அதுல நம்ம ஜெயிக்கிறோம்னா அதுக்கு டார்கெட் பண்ணி அவங்களுக்கு வந்து அவங்க ஃபண்ட் அலோகேட் பண்ணிருக்கலாமே, அதெல்லாம் பண்ணலையே. அப்போ வந்து அரசியலுக்கான ஒரு பட்ஜெட் வந்து நமக்கு சொல்லிட முடியாதுல்ல பொத்தாம் பொதுவா.
அரசியலுக்கான பட்ஜெட் என்பது அவர்களுக்கே தெரியும், பகிரங்கமாக தெரியும். இதில் வந்து இது தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய பாஜக கார நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் வேற தமிழ்நாட்டினுடைய திராவிட மாடல் அரசை விட்டுருங்க, நீங்கள் எதிரிங்கிறத டிக்ளேர் பண்ணி வேலை செய்கிறீங்க. இது ஆரிய திராவிட யுத்தத்தை வந்து நீங்கள் மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டின் மீது நிதி சுமையை உருவாக்குகிற ஒரு பொருளாதார போரை நடத்தி கொண்டிருக்கிறது. நீங்கள் அதை விட்டுருங்க. தமிழ்நாட்டில் பாஜக மண்ணா போயிருமா போகாதான், அதை மட்டும் சொல்லுங்க. நீங்கள் வந்து 8 நாங்கள் அத்தனை சதவீதம் வாங்கிட்டோம், அத்தனை சதவீதம் வாங்கிட்டோம்னு சொன்னீங்கல்ல. கோயம்புத்தூர்காரன் கேட்குறான் மெட்ரோ திட்டம் வேணும்னு கேட்குறான். நீ கோயம்புத்தூரில் உங்கள் மாநில தலைவரை கொண்டு வந்து போட்டியிட வைக்கிறீங்க. நீங்கள் மெட்ரோ திட்டத்தை கொண்டு வந்தால் தானே நீங்கள் அடுத்த முறை அரசியல் செய்ய முடியும். இங்கே நீங்கள் அங்கே அவர்களை ஏமாற்றி விட்டு மதுரையில் வந்து நீங்கள் வந்து பாஜகவுடைய பொதுச் செயலாளரை வந்து நீங்கள் நிறுத்துறீங்க, ராம சீனிவாசன் நிறுத்துறீங்க. அங்கே மெட்ரோ திட்டத்தை நீங்கள் கேன்சல் பண்ணிட்டு மக்கள் நல திட்டங்களிலே மண்ணள்ளி போட்டு விட்டு எப்படி நீ கட்சி வளர்ப்பன்னு நான் கேட்குறேன். நான் கேட்கறது என்னன்னா, நீ அரசியலாகவே நான் சொல்கிறேன், நீ உன்னுடைய அரசியலை எப்படி நீ வந்து கர்நாடகத்தில் எப்படி நீ அரசியல் செய்ய முடியும், கேரளாவில் எப்படி அரசியல் செய்ய முடியும், எப்படி நீ தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய முடியும்? அப்போ உங்களுடைய நீங்கள் வந்து ஏமாற்றுவதற்காக நீங்கள் சொல்லலாம்.
அது எல்லா இடத்துலையும் காற்று வந்து பரவி இருக்கிறது. பஞ்சரான சைக்கிளுக்கு காற்று அடிச்சாதாங்க ஓடும். உலகம் முழுக்க காற்று இருக்குங்க அப்படின்னு சொன்னால் நான் சைக்கிளை உருட்டிட்டு தான் போகணும். இது எப்படி தீர்வாக இருக்க முடியும்?
மெட்ரோ திட்டத்துக்கு ஜப்பான் நிறுவனத்துக்கிட்ட நிதி வாங்கி கொடுத்ததே பாஜக தான், பாஜக தரப்புல சொல்றாங்கல்ல.
எந்த காலத்தில்? எந்த காலம்?
நாங்க தான் வாங்கி கொடுத்தோம், எங்க காசுல தான் போயிட்டு இருக்கு, ஆனா இங்க வந்து மறைக்கிறாங்க. தமிழகத்து அரசும் வந்து நிதியமைச்சர் எல்லா முதலமைச்சர் உட்பட எல்லாருமே பாஜக காசே கொடுக்கலன்னு ஒரு அவ்வளவு ஒரு அப்பட்டமான பொய் சொல்றாங்க. ஜப்பான் நிறுவனத்துல காசு வாங்கி கொடுத்தது பாஜகன்னு சொல்றாங்க, மத்திய அரசுன்னு சொல்றாங்க.
அது இன்னைக்கு நான் சாப்பிடலைன்னு நான் இங்கே சொல்கிறேன். போன வாரம் நான் உனக்கு பிரியாணி போட்டேன்னா எனக்கு புரியலையே. இது என்ன வகையான நியாயம்னு நான் கேட்குறேன். அப்போ கடந்த காலங்களில் உருவாக்கப்பட்ட திட்டங்கள் கணக்கை நீங்கள் கணக்கில் கொண்டா காங்கிரஸ்காரன் உருவாக்கின பொதுத்துறை நிறுவனங்களை தானே நீங்கள் விற்று திண்டீங்க.
இப்போ இரண்டாம் கட்ட திட்டத்துக்கே அவங்க தான் வாங்கி கொடுத்தோங்கிறாங்க.
அப்போ கடந்த காலத்தில் தான் நீங்கள் வந்து நாங்கள் எல்லாமே செஞ்சுருக்கோம், நிகழ்காலத்தில் செய்ய மாட்டோங்கிறத ஒப்புக்கொண்டார்கள் நீங்கள் சொல்றீங்களா? அப்போ இதன் மூலமாக நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா, கடந்த காலத்திலே தான் நாங்கள் வந்து மத்திய அரசாங்கம் வந்து நிதி அளித்திருக்கிறோம், நிகழ்காலத்தில் இந்த பட்ஜெட்டில் உனக்கு ஜீரோ தான் நாங்கள் கொடுத்துருக்குறோம் என்று அவர்கள் பகிரங்கமாக ஒத்துக்கொண்டதற்கான சாட்சியமாக இந்த அறிக்கையை நான் பார்க்குறேன்.
அதாவது இப்ப நடந்துகிட்டு இருக்குல்ல பணி, அது ஜப்பான் நிறுவனத்துல நாங்க வாங்கி கொடுத்ததுங்கிறாங்க. நீங்க என்ன கேக்குறீங்கன்னா, நீ ஏன் பட்ஜெட்ல காசு ஒதுக்கலன்னு கேக்குறீங்களா?
அப்போ இவருடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது? கடந்த காலத்தில் நாங்கள் செஞ்சோம்னு சொல்கிறது மூலமாக நிகழ்காலத்தில் நீங்கள் ஒன்றுமே இல்லை. இப்போ சில பேர் சொல்லுவான் தெரியுமா, ஏய் நம்ம ஆண்ட பரம்பரைடா அப்படின்னு சொல்லுவான். நீ இன்றைக்கு ஆளுகிற பரம்பரையான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இன்னைக்கு நீ அடிமை ஊழியம் பார்க்குற, இன்னைக்கு நீ வந்து அடிமையாக தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன்னு கேட்குறான்ல. இந்த ஆண்ட பரம்பரை பெருமை பேசுவதற்கும் கடந்த காலத்தில் நாங்கள் கொடுத்தோம்னு சொல்றதுக்கும் ஒன்றுமே வித்தியாசம் இல்லையே. அப்போ நிகழ்காலத்தில் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் பகிரங்கமாக ஒப்புக்கொள்ளுகிறதற்கான ஒரு அறிவிப்பாகத்தான் கடந்த காலத்தில் செய்தோம் என்று நீங்கள் சொல்றீங்க.
ஓகே, இப்போ பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களுக்கே அவங்க பெருமளவுல வந்து நிதி ஒதுக்கல. பீகாருக்கு என்ன சொல்றாங்கன்னா, நேபாள்ல இருந்து வெள்ளப்பெருக்கு வருது, அவங்க அந்த இடத்துல வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கல, ஸோ அதனால உத்தரகாண்ட் மாதிரியான பீகார் மாநிலங்கள் பாதிக்கப்படுறதுனால நாங்க அதுக்கு ஃபண்ட் அலோகேட் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்க ஆளாத மாநிலங்களுக்கும் அவங்க கொடுக்கல, பீகார் மாநிலத்துக்கு கொடுக்கறதுக்கு வந்து அண்டை நாட்டிலேருந்து வர வெள்ளப்பெருக்கு தடுக்கிறதுக்கு அவங்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தான் நம்ம கொடுக்குறோம்னு சொல்றாங்க. அப்போ நீங்க எதை வச்சு இது அரசியல் சம்பந்தமான ஒரு பட்ஜெட்னு சொல்றீங்க?
அப்போ வந்து பீகாருக்கு கொடுப்பதற்கு நிதிஷ்குமார் காரணம் கிடையாது, வெள்ளப்பெருக்கு தான் காரணம் என்பது நீங்கள் வந்து நம்ப சொல்றீங்களா? இதுதான் நம்மளுடைய கேள்வி. அப்போ தமிழ்நாட்டுக்கு வந்த வெள்ளப்பெருக்குக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? அது வெள்ளப்பெருக்கு இல்லைன்னு சொல்ல போறீங்களா? வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டது என்பது ஏதாவது கிராஃபிக்ஸ் காட்சி ஏதாவது நாங்கள் வந்து தமிழ்நாட்டு அரசின் சார்பாக மத்திய அரசுக்கு வந்து ஏதாவது கிராஃபிக்ஸ் பண்ணி அனுப்பியிருக்காங்களா? தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டு மக்கள் வெள்ளத்திலே நீந்துவதை வேடிக்கை பார்க்க நீங்க வந்தீங்களா இல்லையா? nirmalaseetharaman தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தாங்களா பார்க்கலையா? இங்க இருக்கிறவர்கள்லாம் சொன்னாங்கல்ல, நாங்கள் அதை வாங்கி தருவோம் இதை வாங்கி தருவோம்னு, அண்ணாமலை போன்றவர்கள்லாம் நாங்கள் மத்திய அரசுலேருந்து நாங்கள் நிதி வாங்கி தருவோம்னு சொல்லி பொய் வாக்குறுதிகளை தந்தீங்களே, அப்ப தமிழர்களை நீங்கள் புறக்கணிக்கிறீர்கள், தமிழர்களை நீங்கள் எதிரிகளாக கருதுகிறீர்கள். ஏனென்றால் தமிழன் ஒரு நாளும் மதமாக திரள மாட்டேங்கிறான். இந்துத்துவா கோட்பாட்டிற்கு தமிழர்களை ஒன்று திரட்ட முடியவில்லை. தமிழர்கள் மதச்சார்பற்றவர்களாக இருக்கிறார்கள். சொந்த வாழ்க்கையிலே அவர்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தாலும் ஆன்மீக நம்பிக்கை இருந்தாலும் மத வெறிக்கான ஒரு ஆட்களாக இவர்களை மாற்ற முடியவில்லை என்கிற காரணத்திற்காக எங்களுடைய அரசியல் எதிரிகள் தமிழர்கள் என்று பாஜக பகிரங்கமாக சொல்லுகிறதா என்கிறதா நம்முடைய கேள்வி. அப்போ மாநில சுயாட்சி என்பதை நாங்கள் தொடர்ந்து வந்து திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல, அதிமுகவும் காரி துப்பியிருக்கான். நீங்க பாஜக கூட்டணியில் கடந்த காலங்களிலே அரிசியும் பருப்புமா உண்ணாமண்ணா இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்து KP முனுசாமியிலிருந்து எல்லா தலைவர்களுமே என்ன செஞ்சிருக்காங்க, அதிமுக தலைவர்கள் தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டிருக்கிறது என்பதை அவங்க சொல்றாங்க. அப்ப தமிழ்நாட்டிலே இனிமேல் பாஜக வந்து அரசியல் செய்யக்கூடாது, அரசியல் செய்ய முடியாது என்பதற்கு நிதிநிலை அறிக்கையின் மூலமாக தமிழ்நாடு பாஜகவிற்கு ஒரு சமாதியை கட்டிவிட்டார்கள் நான் சொல்றேன். கமலாலயத்திற்கு ஒரு பூட்டு போட்டதற்கு சமம் இந்த நிதிநிலை அறிக்கை. நீங்கள் ஒரு நாளும் தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய முடியாது. மீண்டும் நோட்டாவுக்கு கீழே பாஜக போகுதா இல்லையான்னு மட்டும் நீங்க பாருங்க. நீங்கள் இப்பொழுது சதவீதம் வந்துட்டோம், அது வந்துட்டோம், இது வந்துட்டோம் சொன்னீங்கல்ல, மீண்டும் பாஜகவிற்கு தமிழர்கள் சாவு மணி அடிப்பார்கள்.
அப்போ பாஜக வந்து மத்தியில ஆட்சியை தக்க வச்சுக்கிறதுக்கான ஒரு பட்ஜெட்,
அவ்வளவுதான். இந்த அரசாங்கம் ஆட்டம் காணுகிற ஒரு அரசாங்கம், சொந்த கால்கள் இல்லாத அரசாங்கம். அவர்களுக்கு ஒரு செயற்கை காலாக சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் இருக்கிறாங்க. இந்த செயற்கை கால்களின் வழியாக நடக்க வேண்டும் என்பதற்காக ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய நிதியை குறிப்பிட்ட மாநிலங்களுக்கு நீங்கள் கொடுத்ததன் மூலமாக மற்ற மாநிலங்களை நீங்கள் வஞ்சித்திருக்கிறீர்கள். உங்களுக்கு பாரபட்சம் இருக்கிறது. இந்த அரசியல் நெடுநாள் நீடிக்காது.
ஓகே, நிச்சயமா இவ்வளவு நேரம் நடை கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல், தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.